ஏங்க, உங்க ஊர்ல மாடு திருடு போச்சு சொன்னீங்கல்ல?
ஆமா.
அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அதுவா, அது ஒரு பெரிய கதை. என்னன்னா, ஒரு நாள் நைட்டு நான் வந்து தூங்கிட்டு இருக்கிறேன். நைட்டு ஒரு 1 மணி இருக்கும். ஒரே சவுண்டு ஊர்ல. என்னடா இது இவ்வளவு சவுண்டா கேக்குது, எனக்கு ஏதோ கனவு நடக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஏதோ கனவா இல்லை இது நிஜமா தெரியல. ஏந்து பார்த்தா எங்க வீடு வந்து அந்த ஊர்லயே சென்ட்ரல்ல இருக்குது. அது எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாடு திருடு போனவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஒரே சத்தம் ஊர் ஃபுல்லா, ஓடியாங்கடா ஓடியாங்கடா ஓடியாங்கடா, மாடு திருடணும் மாட்டிக்கிட்டாடா, மாடு திரு மாட்டிக்கினானு. அவங்க எப்படி மாட்டிக்கினாங்கன்றதுதான் சுவாரஸ்யமான கதையே. என்ன ஆச்சுன்னா, அடிக்கடி பார்த்தோன்னா எங்க ஊர்ல மாடு திருடு போயிட்டே இருக்கும். அது வந்து எப்படின்னா, மாடு வந்து இந்த கொல்லியில கைனில அங்கங்க இடையே கட்டி வச்சிருப்பாங்க, தினமும் வீட்டுக்கு ஓட்டிட்டு வர முடியாது அப்படின்ட்டு. இப்ப எங்க வீட்டுல கல்யாணம்னா நாங்க என்ன பண்ணுவோம், கல்யாணத்துக்கு போயிடுவோம். அப்ப மாடு வந்து கைனில இருக்கும். கரெக்டா அன்னைக்கு பார்த்து மாட்டை தூக்கிடுவாங்க. ஆமா, அது எப்படின்னா யார் வீட்டுல ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், இப்ப அன்னைக்கு அவங்க வந்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு ஊருக்கு போய்க்கிறாங்கன்னா அன்னைக்கு பார்த்தா அவங்க மாடு காணாம போயிடும். இப்படியே மாடு திருடு போயினே இருக்குது. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, யார் வீட்டுல ஃபங்க்ஷன் இருந்தாலும் பொண்ணை காணான்ற மாதிரியே மாட்டை காணாம போயிடும். அன்னைக்கு பார்த்தா மாடு காணாம போயிடும். இது எப்படிடா இந்த மாடு திருடுறாங்க, எனக்கே வந்து மனசுக்குள்ள ஓடினுங்குது. எப்படியா இருந்தாலும் இவனுக்கு ஒரு நாள் மாட்டணுங்கடா, இவனுக்கு எப்படியா இருந்தாலும் மாட்டுவாங்க. ஒரு நாள் மாட்டினாங்க. எப்படி மாட்டினாங்கன்னா, மாடு திருடின்னு வந்துட்டாங்க. திருடின்னு வந்துட்டு டாடா ஏசில வந்து ஏத்தணும். அங்க ஒரு முருகர் கோயில் இருக்கு, அங்க மலைலாம் இருக்கும். அந்த மலை மேல ஏத்தி டாடா ஏசில ஏத்துறாங்க. ஏத்துறப்ப பார்த்தோம்னா லாரி, நான் ஒரு லாரியில வேலை செய்வேன்னு சொல்லல, கல்லு எல்லாம் தூக்கி போட்டு அந்த லாரி வந்து நைட்டு 12 1 மணிக்கு வருது, கல்லு கொட்டிட்டு லோடு கொட்டிட்டு. பார்த்தா மாடு ஏத்தி நிக்கிறாங்க. எப்படா இவனுக்கு மாட்டை வந்தா நாங்க மாட்டிருந்தோம், நாங்க நினைச்சுன்னு இருந்தோம். பார்த்தா அங்க மாடு ஏத்தனப்ப லாரி நிறுத்திட்டு இந்த பக்கம் தான் ரோடு, ஒரே வே தான் ரோடு, இந்த பக்கம் போக முடியாது. இப்படி போனா ஊரு, போன் பண்ணா ஊர்ல இருக்கிற புடிச்சிருவாங்க. அவங்களால எப்படியும் போக முடியல, எப்படியும் போக முடியல. இப்ப மாடு ஏத்துறப்ப இவங்க மாட்டிட்டாங்கல்ல, என் ஃப்ரெண்டு போய் யாரோட மாடு எங்க ஏத்தினுக்கிறீங்கன்னு கேக்குறப்ப, இல்ல இது சொந்தக்கார மாடு, யாரோட சொந்தக்கார பேரு சொல்லு அப்படின்னா அவங்க திகைச்சு போயிட்டாங்க. எனக்கு பேரு தெரியாது, ஆனா அவன் வெளியூர்காரன், மாடு வந்து ஓட்டம் வந்தவன். அப்புறம் டாடா ஏசிக்காரன் மாட்டிக்கினாங்க, புடிச்சிக்கினாங்க. டாடா ஏசிக்காரன் புடிச்சிக்கின்னு அந்த மாடு ஏத்த வந்தாங்கல்ல, அதுல வந்து ஒரு லேடி, அதுதான் இன்னும் ஸ்பெஷல். ஒரு லேடி, ஒரு 3-4 ஜென்ஸ், டிரைவர், மொத்தம் 5 பேர் கிட்ட மாட்டிக்கினாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, இவங்க போன் எல்லாம் எடுத்து சர்ச் பண்ணப்ப யார் யாருக்கு போன் போய்க்குதுன்னு எடுத்து பாக்குறப்ப போன் பண்ணா எங்க ஊர்ல இருக்கிற ஒரு லேடிக்கு வந்து போன் எடுத்து அட்டன் பண்றாங்க. இங்க பாருங்க, ஹலோ மாடு புடிச்சிட்டீங்களா, கிளம்பிட்டீங்களா, என்ன எங்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
ஒரு ஸ்பை இருக்கா,
ஒரு ஸ்பை இருக்காங்க ஊர்ல. எங்களுக்கா ஒரே இது, அதான் ஊர்ல இருக்கிறவங்க என்னடா நம்ம ஊர்ல இருக்கிறவங்க தானே இன்ஃபர்மேஷன் கொடுத்து நல்லா மாடு போய் சொல்லிட்டு ஆனா போன் எடுத்தாதான் சொன்னாங்களே, அவங்களே அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு அதுல என்ன தெரியுமா, எவனுக்கு என்டர்டைன் பண்ணோமோ அடி அடின்னு நைட்டு ஒரு 1 மணிக்கு அடிச்சாங்க. 1 மணில இருந்து வெடிகால 4 மணி வரைக்கும் அடிச்சுன்னு இருந்தாங்க.
லேடிஸையும் அடிச்சாங்களா?
ஆமா, எல்லாருக்குமே தான், லேடிஸ் ஆகுது கிடிஸ் ஆகுது, மாடு கூட்டிக்கு வர்றாங்க, அப்புறம் என்ன லேடிஸ், எல்லாருக்குமே அடிதான். சரியான அடிச்சு ஒரு 4-5 மணிக்கு தான் போலீஸ் வந்தாங்க காலையில. அது வரைக்கும் அடிதான், சரியான அடி அடிச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு மாடு திருடு போகல. இது வந்து இந்த கதை எதுக்கு சொல்றேன்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லிக்கினே இருப்பாங்க பழமொழி. நான் அதை அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அனுபவிச்சேன் நான். ஏன்னா எனக்கே அவ்வளவு கோவம். எங்க மாடு போனது இல்ல திருடு. அப்ப திருடு மாடு வந்து என்னன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் கிடையாது, 25,000, 30,000, 40,000, 50,000 போகும் அப்பயே மாடு. அதாவது ரெண்டு ரெண்டு மாடா காணாம போகும், ஒண்ணு கூட கிடையாது. அது பால் கறக்கிற மாடா இருந்ததுன்னா ஒரு 40,000 50,000 போகும். 2 லிட்டர் 3 லிட்டர் கறக்கிற மாடு கண்ணுக்குட்டியோட ஓட்டிட்டு போயிடுவாங்க. அதுதான் ஆச்சரியம்.
அந்த அம்மா ஊர்ல இருக்காங்களா இப்போ?
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இது மாதிரி இதுவாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஆளே இல்ல. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாம் மறந்துடுவாங்க. நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல நம்ம எப்படி மறந்துடுவாங்க நிறைய இன்சிடென்ட் அது மாதிரி. ஓகே, இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, இது மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது இன்சிடென்ட் நடந்து அந்த திருடனவங்க யாருன்னா மாட்டினாங்கன்னா நீங்களுமே வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேங்களா?